அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது எப்படின்னாக்கா, பாவை மூலம் வசியம் செய்வது எப்படி, இதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுசாக வந்து புரியும். சரிங்களா? நீங்களாவே வந்து பண்ணலாம். வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். சரிங்களா? இப்போ இதுக்கு தேவையானது வந்து என்னன்னாக்கா பச்சரிசி மாவு. சரிங்களா? நம்ம இந்த இடியாப்பெல்லாம் வந்து சுடுவோம் பார்த்தீங்களா, அந்த பச்சரிசி மாவு, பன்னீர் கடையில் விற்கும் பார்த்தீங்களா, நாட்டு மருந்து கடையில் அப்படிலாம் பூஜைக்கு பயன்படுத்துகிற பன்னீர். இந்த பன்னீரை வந்து எடுத்துக்கின்னு அந்த பன்னீர் மூலிமா வந்துட்டு இந்த மாவு வந்து பிசையணும். நம்ம சப்பாத்தி சுடுறதுக்கு வந்து மாவு பிசையும் பார்த்தீங்கன்னா, அது மாதிரி வந்து மாவு வந்து பிசைஞ்சிட்டு அதையே நீங்கள் ரெண்டாக வந்து பிரிச்சுக்கணும். அரை கிலோ வாங்குறீங்க மாவு அப்படின்னாக்கா கால் கால் கிலோவாக வந்து ரெண்டு மாவு வந்து பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கின்னு ஒரு கால் கிலோவில் ஆண் பாவையும் இன்னொரு கால் கிலோவில் பெண் பாவையும் நீங்கள் செய்யணும். சரிங்களா? இந்த பாவையை வந்து செஞ்சு முடிச்சிட்ட பின்னாடி நீங்கள் வந்து யாரையும் வந்து வசியம் பண்ண போகிறீங்க. சரிங்களா? இப்போ ஆணுனாக்கா ஆணோட பேர் வந்து ஆண் பொம்மையில் எழுதி வச்சிடுங்க. பெண்ணுனாக்கா பெண்ணோட பேர் வந்துட்டு அந்த பாவையில் எழுதி வச்சிடுங்க. அந்த பேர் எழுதி வச்சுட்டு அவங்க யூஸ் பண்ண பொருள் வந்து ஏதாச்சும் வந்து உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த பொருளை நீங்கள் அதில் சேர்க்கலாம். என்கிட்ட எந்த விதமான பொருளுமே இல்லை சாமி, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா? இப்போ உங்களோட ஃபோட்டோவும் அவங்களோட ஃபோட்டோவும், அந்த ஃபோட்டோ வந்துட்டு ஆணோட இடத்துல வந்து ஆணோட ஃபோட்டோவையும் பெண்ணோட இடத்துல வந்து பெண்ணோட ஃபோட்டோவையும் வச்சுடுங்க. வச்சுட்டு திரும்பியும் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, மந்திரம் வந்துட்டு நான் இந்த வீடியோ தொகுப்பில் கடைசியில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு 1008 வீதம், சரிங்களா, 11 நாளைக்கு வந்து நீங்கள் பண்ணணும். இந்த 11 நாளைக்கு பண்ணிட்ட பின்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அந்த பாவையை வந்துட்டு பச்சை கலர் நூலால் கட்டிடணும். சரிங்களா? ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு கட்டிடணும். கட்டிட்டு ஓடுற தண்ணியில் எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுட்டு வந்துடணும். இப்போ ஆறு ஓடுது அப்படின்னாக்கா ஆற்றுல எடுத்துன்னு போய் விட்டுட்டு வந்துடலாம். அப்படி இல்லைனாக்கா வந்து குளத்துல கரைச்சிடலாம். அப்படியும் இல்லை அப்படின்னாக்கா வந்துட்டு இந்த சென்னை சைடு இருக்கிறவங்க, இந்த கடலூர் சைடு இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடலில் எடுத்துன்னு போயிட்டு கரைச்சிட்டு வந்துடலாம். இந்த கரைச்சிட்டு வந்துட்ட பின்னாடி எத்தனை நாளில் வந்து அவங்க சேருவாங்க அப்படின்னாக்கா கரெக்டாக வந்து 21 நாள்லேருந்து 38 நாளைக்குள்ளே வந்து சேர்ந்துருவாங்க. அதை நீங்கள் பண்ண வேண்டிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன்கிழமை இல்லைனாக்கா வந்துட்டு வியாழக்கிழமை. புதன்கிழமைனாக்கா புதன் ஓரையில் ஸ்டார்ட் பண்ணணும். வியாழக்கிழமைனாக்கா அதாவது குரு ஓரையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வளர்பிறையாக இருக்கணும், தேய்பிறையாக இருக்கக்கூடாது, வளர்பிறையாக வந்து இருக்கணும். இதில் வந்துட்டு அவங்களோட முடி, காலடி மண், துணி அது மாதிரி வந்து ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னாக்கா அது இன்னமும் வந்து நல்லா வந்து வேலை செய்யும். சரிங்களா? அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் ஃபோட்டோவை மட்டுமே வந்து வச்சு பண்ணலாம். இப்போது இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள். அறிவோம் அரிரங் நங்ரங் மங்ரங் இன்னார் மகன் இன்னார் வசி வசி குரு குரு சுவாகா. சரிங்களா? அந்த இன்னார் மகன் இன்னார் அப்படின்ற இடத்துல வந்துட்டு ஃபஸ்ட்டு இன்னார்ன்ற இடத்துல வந்து அவங்க தாயாரோட பெயரை வந்து போட்டுக்குங்க. ரெண்டாவது இன்னார்ன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் யாரை வந்து வசியம் பண்ணணுமோ, அதாவது ஆணாக இருந்தாக்கா ஆணோட பேர், பெண்ணாக இருந்தாக்கா பெண்ணோட பேர். இப்போ ஆண் வந்து பெண்ணை வந்து வசியம் பண்ணுறாரு அப்படின்னாக்கா அந்த பெண்ணோட பேர் வந்து போடணும். அப்படி இல்லை பெண்ணு வந்துட்டு ஆணை வந்து வசியம் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அந்த ஆணோட பேர் வந்து போடணும். இந்த மாதிரி வந்து போட்டு நீங்கள் தயவு பண்ணலாம். பண்ணி முடிச்சுட்டு பின்னாடி அதுக்கு வந்து கடைசி நாள் பூஜையில் அப்போ வந்துட்டு படையல் வந்து போடணும். இந்த அவல் பொரி கடலை போடலாம், இல்லைனாக்கா ஒரு ஸ்வீட் வந்து வைக்கலாம், இல்லைனாக்கா சைவ படையல் வந்து வைக்கலாம். இந்த மாதிரி வந்து படையல் வச்சிங்க அப்படின்னாக்கா கட்டாயமாக வந்து வேலை செய்யும். இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாவையை செஞ்சுட்டு வாழை இலை மேலே இந்த பாவையை வைக்கணும். சரிங்களா? ஒரு தட்டில் கூட செஞ்சுன்னு வாழை இலை மேலே வச்சுக்கோங்க. நன்றி.